அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரசுக்கு பதிலாக தேமுதிக பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்தும் திமுக. திமுகவின் மகளிர் அணி செயலாளரான கனிமொழி அவர்கள் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த இவர், திமுக கூட்டணிதான் தமிழகத்தில் வலிமையாக உள்ளது, வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும், தமிழகத்தில் உள்ள பல்வேறு கட்சிகள் திமுகவோடு கூட்டணி அமைக்க ஆர்வம் காட்டி வருகின்றன, மேலும் இந்த கூட்டணிக்கு புதிய கட்சிகள் பல வர தயாராக இருந்து வருகின்றன, எங்களோடு மேலும் 2 பெரிய கட்சிகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறார்கள், அவர்களும் மிக விரைவில் எங்களோடு கூட்டணிக்கு வருவார்கள், தமிழகத்தில் வலிமையான கூட்டணி என்பதனால்தான் திமுகவிற்கு இத்தனை கட்சிகளும் படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என குறிப்பிட்டிருந்தார். இவர் குறிப்பிட்டது தேமுதிக மற்றும் பாமக என்று சொல்லப்பட்டு வருகிறது. சமீபத்தில் காங்கிரஸ் கட்சி மற்றும் திமுகவுக்கு இடையே முட்டல் மோதல் அதிகரித்து வருகிறது. இதனை குறைக்கும் பொருட்டு கனிமொழி நேரடியாக ராகுல்காந்தியை டெல்லியில் அவரது இல்லத்தில் சந்தித்து 20 நிமிடம் ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது காங்கிரஸ் தரப்பு 40 MLA சீட்டுகள், 2 ராஜ்யசபா சீட், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, துணை முதலமைச்சர் பதவி என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்ததாக கூறப்பட்டு வருகிறது. அதற்கு திமுக தரப்போ 27 தொகுதிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க முடியாது, ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு உத்தரவாதம் அளிக்கிறோம், மற்றொரு ராஜ்யசபா சீட் குறித்து பின்பு பேசிக்கொள்ளலாம் என கூறியதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் 20 நிமிடத்திலேயே இந்த சந்திப்பு முடிவு எட்டப்படாமல் தடைபட்டு விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இரு தரப்புக்கு இடையேயான நிபந்தனைகள் என்பது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருந்தது. இரு தரப்புமே தங்களது நிலையில் இறங்கி வராமல் தயக்கம் காட்டியதால் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தடைபட்டது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் அவர்களால் இழக்கப்படக்கூடிய வாக்கு வங்கியை சரி செய்வதற்காக தேமுதிக மற்றும் பாமக போன்ற கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வரலாம் என திமுக தலைமை கருதுவதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு வட தமிழகத்தில் செல்வாக்கு இல்லை, தென் தமிழகத்தில் மட்டுமே செல்வாக்கு உள்ளது. அதனை தேமுதிகவை வைத்து சரி செய்து கொள்ளலாம். மேலும் ஓபிஎஸ்ஐயும் கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம் என திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வட தமிழகத்தில் பெருத்த செல்வாக்கு உள்ளது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி அணி NDA கூட்டணிக்கு சென்று விட்டது. ராமதாஸ் தற்பொழுது யாரோடும் கூட்டணி அமைக்காமல் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். ஏற்கனவே திமுக தரப்பு இவர்களை அணுகியதாகவும் ராமதாஸ் அதிக தொகுதிகளை கேட்டதாகவும், அதே சமயத்தில் திமுகவோ ராமதாஸ் அணிக்கு 3 தொகுதிகளை வழங்குகிறோம், மேலும் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என நிர்பந்தித்ததாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதற்கு ராமதாஸ் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதனால்தான் இந்த பேச்சுவார்த்தை தடைபட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி 40 தொகுதிகளிலிருந்து இறங்கி வராத பட்சத்தில் காங்கிரஸ் கட்சியை கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிடலாம் என்ற திட்டத்தில் திமுக இருந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. வரும் தேர்தலில் திமுக 160லிருந்து 170 தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி அதிக தொகுதிகளை கோரினால் கண்டிப்பாக ஒதுக்க முடியாது. ஏற்கனவே இந்த கூட்டணியில் 18 கட்சிகள் இடம்பெற்றுள்ளார்கள். அப்படி காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் அதிக தொகுதிகளை ஒதுக்கினால் விசிகாவும் கேட்கும். இது தேவையில்லாத சச்சரவுகளை ஏற்படுத்தும். எனவே காங்கிரஸ் கட்சியை கைகழுவி விட்டு அதற்கு பதிலாக தேமுதிக மற்றும் ராமதாஸ் அணியை உள்ளே கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி வெளியேறினால் தேமுதிகவிற்கு 6லிருந்து 10 தொகுதிகள், ராமதாஸ் அணிக்கு 3லிருந்து 6 தொகுதிகளை வழங்க திமுக தரப்பு தயாராகிவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திருமாவளவனுக்கும் ஒரு தொகுதி அதிகமாக வழங்க இவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே விசிக இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை வேண்டும், ஒற்றை இலக்கத்தில் வழங்கினால் நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம், வெற்றி பெற்ற பின்பு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பது பற்றி முடிவெடுப்போம் என கூறி வருகிறார்கள். நன்றி.